அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கடகலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜோதிட ரீதியாக முழுமையான சந்தேகங்களை நீங்க கேட்டு தெளிவான முறையில தெரிந்து கொள்ளணுமா? இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்து அதன் மூலமாக பிரகாசிக்கலாம். இன்று கலை மற்றும் இசை போன்றவற்றில் ஈடுபட்டு பயனடையலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றைய நாளை பயன்படுத்தலாம். இன்று அதிக முயற்சி எடுத்து அதிக பலன் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பழகும் போது நகைச்சுவை உணர்வு வெளிப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியின் வளர்ச்சி கா காணப்படும். இன்று புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை காட்டிலும் அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உங்களுடைய தைரியம் உங்களை ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் பலன் தரும் வகையில் அமையும். இன்று சுய வளர்ச்சி உங்களுக்கு வழிகாட்டும் பயணங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை திறமை உங்கள் பணியில் வெளிப்படலாம். பணிக்கு பாராட்டு கிடைக்கும். நல்ல வாய்ப்பு என்று காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நேர்மறையாக பழகுவீர்கள். இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தி காரணமாக ஆரோக்கியம் இன்று சிறப்புடன் காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. மன உளைச்சலை சமாளிக்க இன்று அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்களை அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களுடைய பாதி வேலை இன்று முடியும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவு செழித்து வளர உங்களுடைய சஞ்சலமான மனது உகந்தது கிடையாது. துணையிடத்தில் உங்களது உள்ளத்தை வெளிப்படுத்த முடியாது. இன்று அனுசரணை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படலாம். பண வரவு காணப்பட்டாலும் அதில் திருப்தி காண முடியாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் உட்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைவான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதனால் நல்ல வாய்ப்புகளை இழக்காமல் தடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். சக பணியாளரிடமிருந்து சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை எளிய விஷயங்களையும் இன்று கடுமையாக உணர்வீர்கள். உங்களுடைய துணையுடன் நல்லுறவு பராமரிக்க உங்களது உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சகஜமாக இல்லாவிட்டால் இன்று திருப்தி கிடைக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளால் பணம் கரையும் வாய்ப்புள்ளது. சேமிப்பதற்கும் குறைவான வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வேண்டும் எனில் உங்களுடைய அணுகுமுறையில் அதிக கவனம் தேவை. பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். இதனால் செய்த வேலையே திரும்ப செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றத்தில் சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்களது துணையுடன் கடுமையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரமானதாக இருக்கும். உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலமாக நெருங்கியவர்களின் இதயத்தை தொடுவீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களது பணி செய்யும் முறையை மேம்படுத்துவீர்கள். சக பணியாளர்களுக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். பணி உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக துணையை மகிழ்ச்சிப்படுத்தலாம். நீங்கள் பொருத்தமான ஜோடிக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு அதிகமாக காணப்படும். இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றல் அதிகமாக காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான நாளாக ஆக்கலாம். இன்று உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் மூலமாக இலக்குகளை அடையலாம்.
பணியை பொறுத்தவரை பணியில் இன்று அபாரமான வெற்றி கிடைக்கும். பணியில் கூடுதல் பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நேர்மறையாக இருப்பீர்கள். தகவல் தகவல்களை சிறந்த முறையில் பரிமாற்றம் செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். இன்று ஆற்றல் சிறந்த முறையில் செயல்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் மிகுந்த நாளாக காணப்படுகிறது. எனவே அமைதியாக எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படும். திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் பணியாற்றினால் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் கவலை தரக்கூடிய எண்ணங்களை வளர்ப்பீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு திருப்திகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படலாம். இசை கேட்பதன் மூலமாக அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக ஆர்வம் குறையும். உங்களது வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணிகளை அதிகமாக காணப்படலாம். உங்களை தயார்படுத்திக் கொள்வதன் மூலமாக வெற்றியடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலையை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. பணம் சேமிப்பதற்கு தடைகள் காணப்படலாம். சில பரபரப்பான தருணங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். சரியான நேரத்தில் உணவை உண்ண வேண்டியது அவசியம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும் நாளாக அமைகிறது. விருப்பங்கள் இன்று நிறைவேறும். உங்களது முயற்சிகள் பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களது பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். திறமையுடன் திறமையுடன் காணப்படுவீர்கள். திட்டமிட்டு உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் வயப்பட்ட உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். பிரியமானவர் உங்களை நேசிப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகமாக காணப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். இன்று செழிப்பான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தேவையான ஆற்றல் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வீட்டில் விருந்தினர் வருகையால் உற்சாகம் காணப்படும். மகிழ்ச்சியாக இருக்க இது நல்ல வாய்ப்பு. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சக பணியாளர்களிடத்தில் உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். இந்த அணுகுமுறையால் உங்களது பிரியமானவர் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகள் பூர்த்தி அடையும் நாள். இன்று உங்களுக்கு பெரிய அளவில் பணம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியான மனநிலையை பராமரிப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முயற்சிகள் கூட சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்காது என்று அசௌகரியமாக உணர்வீர்கள். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் ஏமாற்றத்தை காண்பீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை முடிப்பதற்கு கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்த்து நேர்மறையுடன் நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகம். இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. நிதி நிலைமை செழிப்பானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக மன உளைச்சல் காரணமாக நீங்கள் சோர்வாக காணப்படுவீர்கள். தொடைவலியால் அவதிப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.